kumbhmela குறித்த ரகசியம் வெளிவந்தது. உண்மையை போட்டுடைத்த யோகி, வாயடைத்து நிற்கும் இந்தி கூட்டணி. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மகா kumbhmela நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஐம்பது கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். அதீத கூட்ட நெரிசலால் உருவான சில அசம்பாவித சம்பவங்களை வைத்துக்கொண்டு எதிர்க்கட்சிகள் அரசியலாக்கி வருகின்றனர். அதிலும் தமிழகத்தில் இருக்கும் திமுகவோ கூச்சமே இல்லாமல் தன் பங்கிற்கு அரசியல் செய்து வருகிறது. இதுகுறித்து விமர்சித்த பாஜக மாநில தலைவர் Annamalai, தமிழகத்தின் மக்கள் தொகையை விட ஒன்பது மடங்கு கும்பமேளாவிற்கு வந்துவிட்டு சென்றார்கள். சென்னையில் பத்தாயிரம் பேர் கூடிய ஏர் ஷோவை உருப்படியாக நடத்த தெரியவில்லை. ஒரு மாதத்தில் ஒரு இடத்தில் எழுபது கோடி பேர் என்றால் சாதாரண எண்ணிக்கையா என்று சரமாரியாக கேட்டார். அதேபோல் திரிவேணி சங்கமத்தில் பல இடங்களில் ஓடும் நீரில் மல கோலிஃபார்ம் என்ற பாக்டீரியா காணப்படுகிறது. இந்த நீர் குளிப்பதற்கான முதன்மை தரத்துடன் ஒத்துப்போகவில்லை என தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்திருப்பதை தூக்கிக் கொண்டு ஊபி அரசு மீது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மகா kumbhmela நிகழ்வையே ஒரு சிலர் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் சட்டப்பேரவையில் உத்தரப்பிரதேச முதல்வர் YogiAdityanath இதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் கூறியதாவது: இந்த நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு கட்சியோ அரசோ ஏற்பாடு செய்யவில்லை. சமூக அமைப்புகள் இந்த விழாவை நடத்துகின்றன. அதற்கு தேவையான வசதிகளை மட்டுமே மாநில அரசு செய்து வருகிறது. இந்த நூற்றாண்டில் நடைபெறும் மகா கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது எங்கள் அரசுக்கு கிடைத்த பாக்கியமாகும். போலி பிரச்சாரங்களை முறியடித்து இந்தியர்கள் மட்டுமல்லாது உலக மக்களும் இந்த விழாவை சிறப்பித்து வருகிறார்கள். திரிவேணி சங்கம நீர் புனித நீராடுவதற்கு தகுதியானது. ஆனால் அதில் பாக்டீரியா கலந்திருப்பதாக அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டை கூறி மகா கும்பமேளாவை சிறுமைப்படுத்த சிலர் விஷம பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். சனாதன தர்மத்திற்கு எதிராக சிலர் போலி வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். கங்கை தாய் மகா kumbhmela விவகாரத்தில் வதந்தி பரப்புவது கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையுடன் விளையாடும் செயலாகும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். பல காலமாகவே சனாதன தர்மத்தின் பண்பாட்டு நிகழ்வுகள் மற்றும் பண்டிகைகளை தொடர்ந்து இழிவுபடுத்தி சனாதன தர்மத்தில் வாழும் மக்களிடையே கருத்தாக்கத்தை ஒரு கும்பல் தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதற்கு சிறந்த உதாரணம், தீபாவளி என்று பட்டாசு வெடித்தால் சுற்றுச்சூழல் மாசுபடுமா, அதனால் தீபாவளி பண்டிகையை புறக்கணிக்க வேண்டும் என்ற நிலைக்கு கருத்தாக்கங்களை எடுத்துச் சென்று விட்டனர். அந்த வரிசையில்தான் தற்போது kumbhmela எதற்கு என்ற புள்ளியில் வந்து நிற்கின்றனர். அதற்கு காரணம், இந்த மகா kumbhmela சனாதன எதிர்ப்பு விரோதிகளின் வயிற்றில் புலியை கரைக்க வைத்திருக்கிறது. அங்கு கூடிய காவி மக்கள் வெள்ளம் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. எப்படி என்னதான் நாம் செய்தாலும் இந்த காவி எழுச்சியை தடுக்க முடியவில்லை என்று கண்களில் நீர் வடித்து கொண்டு இப்படி ஒரு பிரச்சாரங்களை பரப்பி வருகின்றனர். இருந்த போதிலும் இந்த மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட காவி எழுச்சி இனி உலகம் முழுவதும் காவித்தீயாய் பரவும். இதை யாராலும் தடுக்க முடியாது என சனாதன ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.